வணக்கம் நண்பர்களே. கோள்களோட நகர்வுகளை அடிப்படையாக கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்குமே எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத கணிக்க முடியும். அந்த வகையில துலாம் ராசி அன்பர்களுக்கு நவகிரகங்களோட உச்ச நீச்ச அடிப்படையில அமாவாசையை கணக்குல கொண்டு நாம சொல்றப்ப இந்த பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத இந்த பதிவுல பார்த்துடலாம். தினமுமே பார்க்குற ராசியில ஏழாவதா இருக்கக்கூடியதான் துலா ராசி. சித்திரை மூன்றாம் பாதம், சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் இந்த துலா ராசிக்குரியதா பார்க்கப்படுது. பஞ்சபூதங்கள்ல காற்று தத்துவத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடியதான் இந்த துலா ராசி. இப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்குங்கிறத முதல்ல பார்த்துடலாம். துலா ராசிக்காரங்க எப்போதுமே காதல்ல நம்பிக்கை இல்லாதவங்களா இருந்தாலுமே மற்ற உயிர்களையும் நேசிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. துலா ராசிக்காரங்க எந்த சூழ்நிலையுமே அவங்க எடுக்கிற முடிவை எப்பயுமே மாத்திக்க மாட்டாங்க, அதுல வெற்றியும் பெறுவாங்க. துலா ராசிக்காரங்க எல்லாராலும் பெருமைப்படக்கூடிய நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கும். அதுக்காக தலைக்கணம் பிடிச்சவங்க அவங்கள சொல்லிட முடியாது. காதல், பாசம், அன்புன்னு வந்துட்டா அவங்கள அடிச்சுக்க யாருமே இல்லை. அவங்களுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு அணுவும் ரசிச்சு வாழ தெரிஞ்சவங்கன்னே சொல்லலாம். துலா ராசிக்காரங்க நம்ப முடியாத பல நல்ல குணங்களை கொண்டிருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி சமூக அக்கறையோடு செயல்படக்கூடியவங்க. எல்லார்கிட்டையும் ரொம்ப இயல்பாவே பழகுவாங்க. அதாவது சின்னவங்க பெரியவங்க, இவங்க உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கிற பாகுபாடு இல்லாம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரியே பழக்கக்கூடிய குணாதிசயம் கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த துளாராசி அன்பர்கள். கதை, கவிதை, கலை நிகழ்ச்சிகள்னு வந்துட்டா இவங்க ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ்றதுல கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட துளாராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த இரண்டு வாரங்களும் எந்த மாதிரி பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாம இப்ப சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். எப்போதுமே அடுத்தவங்களுடைய குணம் தெரிஞ்சு அனுசரிச்சு போகிறதுல கெட்டிக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்க தான். இந்த வாரங்கள்ல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி சாதகமாக தான் நடக்கும். பணம் மாதிரி விஷயங்களை மட்டும் நீங்க கவனமா செயல்பட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இரண்டு வாரமும் சிறப்பான வாரம் தான். எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கலாம். அதனால உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக பணிகள்ல நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். பண வரத்து கூடும். இது வரைக்கும் இருந்துட்டு வந்த எதிர்ப்பு மறையும். பகை பாராட்டினவங்க கூட பகையை மறந்து இனி நட்புக்கரம் நீட்டுவாங்க. ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருந்த பிரச்சனை இனி குறைய ஆரம்பிக்கும். எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாக போகுது. கூடவே வாக்கு வன்மையால உங்களுடைய காரியங்கள அனுகூலமான பலன் ஏற்படும். முறை தவறி வேலை தவறி சாப்பிட்டுட்டு வந்திருப்பீங்க. இனி நீங்க முறையான சாப்பாடு எடுத்துக்கிறது நல்லது. ஆரோக்கியம் இதனால சிறப்பா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க போதிய தூக்கத்தையும் எடுத்துட்டு வாங்க. இரவு நேரங்களில் கண்டிப்பா நீங்க நல்ல உறக்கங்களை மேற்கொள்றது நல்லது. இதனால பல ஆரோக்கிய பிரச்சனை உங்களால தவிர்க்க முடியும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்குமே வெளியீடு உணவுகளை தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு வாங்க. உடம்ப நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. அதே மாதிரி வாகனம், வீடு இதுல எல்லாமே கொஞ்சம் அப்பப்ப செலவு ஏற்படலாம். அதே மாதிரி அடுத்தவங்க பிரச்சனையில தேவையில்லாம தலையிடுறதை நீங்க தவிர்க்கிறது தான் இந்த வாரங்களும் உங்களுக்கு சிறப்பான விஷயமா சொல்லப்படுது.
தொழில் வியாபாரம் பார்க்கிறப்ப எதிர்பார்த்த அளவுக்கு வேகமா நடக்கலைனாலுமே லாபத்துக்கு குறைவு இருக்காது. புதுசா ஆர்டர்கள் கிடைக்கிறது கொஞ்சம் தாமதத்துக்கு பின்னாடி வெற்றி ஆகும். அதே மாதிரி கூட்டாளிகளோட பங்குதாரர்களோட இருந்துட்டு வந்த பிரச்சனைங்கிறது நீங்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா இது வரைக்கும் பல தடங்கல்கள், அதே மாதிரி கூடுதல் உழைப்பு செலுத்த வேண்டியதா இருந்திருக்கக்கூடிய சூழ்நிலைலாம் இருந்திருக்கும். இனி அது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். பணி நிமித்தமா பயணம் செல்லக்கூடிய கொஞ்சம் விஷயங்கள்லாம் இந்த வாரத்துல வரலாம். குடும்பத்துல இருக்கிறவங்களோட எதுவுமே வெளிக்காட்டாம உங்களோட இன்முகத்தோட தான் பேசுவாங்க. கணவன் மனைவி கிட்ட இருந்துட்டு இருந்த வருத்தங்கள் இனி நீங்கும். பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க. அதே மாதிரி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட அனுசரிச்சு போகிறதா நல்லது. பெண்களா இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சு மூலமா பல காரிய வெற்றி உண்டாக்கிக்க போறீங்க. மத்தவங்க விவகாரங்கள்ல நீங்களும் தலையிடுறது மட்டும் தவிர்த்துட்டாலே இந்த வாரங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான காலகட்டம்னு சொல்லலாம். பழைய பாக்கி வசூலாகும், புதிய ஆர்டர் கிடைக்கும், முக்கிய நபர்களுடைய ஆதரவு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அதிகரிக்க போகுது. கொடுத்த வேலையே திறமையை செஞ்சு முடிச்சு பாராட்டு பெறுவீங்க. அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்காலம் பத்தின சிந்தனை உங்க மனசுல அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். நண்பர்களுக்கு தேவையான உதவி உங்ககிட்ட இருந்து கிடைக்கும். எந்த தடையுமே தாண்டி நீங்க எடுக்கக்கூடிய காரியத்துல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்க. மனசுல மகிழ்ச்சி உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். பதவி மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் உங்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை தான். எதிர்ப்புகளை சாமர்த்தியமா சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். மாணவ மணிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களை தொடர்ந்து நீங்க கவனமோடு இருக்கிறதா நல்லது. கூடுதல் கவனத்தோட பாடங்களை படிச்சுட்டு வந்தீங்கன்னா வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய வகையில் இருக்கும். இனி துலாம் ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப சித்திரை மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா ஏற்கனவே நீங்க செஞ்சுட்டு இருந்த வேலைக்கு இப்ப பாராட்டு, பண உதவி இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல இருந்துட்டு வந்த டென்ஷன் குறைஞ்சு இனி சந்தோஷமான நிலைமை தான் இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான சூழ்நிலை உல நிலவ போகுது. உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை தாராளமா அவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளலாம். அதே மாதிரி பிள்ளைகளோட நடத்த மனசுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொண்டு வந்து தரும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த தகவல் நல்ல தகவலை வந்து சேரக்கூடிய காலம். டென்ஷன் குறையும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க தேர்வு முடிவு எழுதி காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தா அந்த டென்ஷனும் நீங்கும். புதிய நட்பு மூலமா கூட உங்களுக்கு பல உதவி கிடைக்க போகுது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு விசாகம் ஒன்னு இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டாக போகுது. திறமையான பேச்சு மூலமா காரியங்களை சாதிப்பீங்க. எதிர்த்து செயல்பட்டவங்க எல்லாமே இனி விலகி சென்று விடுவாங்க. தெய்வ பிரார்த்தனைங்கிறது உங்க மனசுக்கு நிம்மதியையும் ஆறுதலையும் கொண்டு வந்து தரும். பண வரத்துன்னு பார்க்கிறப்ப அதுவும் நல்ல முறையில அமைஞ்சிருக்குது. அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை கொண்டு வந்து தரும்.
மேலும் உங்க குடும்ப வாழ்க்கையில பல சிரமங்களை சந்திக்கிறீங்கன்னு நீங்க உணர்ற மாதிரி இருந்தா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயார் வழிபட்டு வாங்க. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். இதனால குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். மேலுமே நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்க்கறப்ப தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலனை தருகிற இந்த சுக்கிரன் தான் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதால உங்களுக்கு எதுலையுமே நியாய அநியாயங்களை கேட்கக்கூடிய சக்தி இருக்கும். சூரியன் உங்களுடைய எட்டாம் இடத்துல இந்த நேரங்களில் அமர்ந்திருக்கிறாங்க. இதனால நீங்க பண விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா நடந்துக்கிறதா நல்லது. ஃபைனான்ஸ் மாதிரி தொழிலை செஞ்சுட்டு வரவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா நடந்துக்கங்க. அதே மாதிரி தொழிலை பக்குவமா நடத்த முயற்சி செய்யுங்க. செவ்வாய் ஆறாம் வீட்டுல இருக்கிறாங்க. மருத்துவமனைக்கு நோயாளிகள் மூலமா கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். அதாவது மருத்துவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நோயாளிகள் மூலமா சின்ன சின்ன பிரச்சனை வரலாம். இதனால நீங்க எதுலையுமே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்துட்டு வர்றது நல்லது. சில நேரத்துல நல்லது செய்ய போய் அது கெடுதல் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால எதுலையுமே கவனமா இருங்க. உறவினர்களுக்கு உதவி செய்யறது இந்த நேரத்துல ரொம்ப சிறப்பு. அதே நேரத்துல அது உபத்திரமா மாறிடக்கூடாதுங்கிறத கவனமா இருங்க. புதன் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால வியாபாரத்துல சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் அது மறைஞ்சிரும். தொழில எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தோணலாம். கூட்டு தொழில் இருந்துட்டு வரவங்க பார்ட்னர்ஷிப்பை பத்திரமா முறையா எழுதிக்கிட்டீங்கன்னா பின்னாடி பிரச்சனைங்கிறது வராது. இதனால இதையெல்லாம் நீங்க கவனமா வச்சுக்கோங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது. மாமனார் வகையில உங்களுக்கு சொத்து இருந்தா அது கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான துளாராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. வீட்டுல சுபகாரியம் நடக்கும். பங்கு பரிவர்த்தனை ஏற்ற இறக்கமா இருந்தாலும் லாபம் கிடைக்கும். குரு எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால எதிர்ப்புகளை தாண்டி நீங்க எடுக்கக்கூடிய காரியத்துல வெற்றி பெறுவீங்க. வரவுக்கு மேல செலவு வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர செலவு செய்யறத தவிர்த்துட்டு வாங்க. தனக்கு மிஞ்சிதான் தான தர்மங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. எப்போதுமே நீங்க சேமிக்கிற பழக்கத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு. சுக்கிரன் எட்டாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறதால விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த வாரங்கள்ல அமைஞ்சிருக்குது. சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிறாங்க. உங்க அலட்சியமான போக்கால பல அவமானங்களை சந்திக்கலாம். அதனால நீங்க எதுலையுமே சிந்தித்து செயல்படுறதும் கவனமா இருக்கிறது நல்லது. நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே எச்சரிக்கையா இருக்கணுங்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அப்படி அமைஞ்சிருக்குது. ராகு ஆறாம் வீட்டுல இருக்கிறாங்க. எதிர்ப்புகளை தாண்டி ஏற்றம் பெறக்கூடிய வாய்ப்பும் கேது பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறதால குடும்ப சொத்து காரணமா சில சமயங்கள்ல கோர்ட்டு வாசல் மிதிக்கக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு இந்த வாரங்கள்ல அமையலாம். அதனால நீங்க எதிலுமே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. இந்த ஜூன் மாதங்கள்ல பொறுத்த வரைக்குமே கிரக பயிற்சிங்கிறது உங்களுக்கு கலவையான பலனையும் கூடவே விபரீத ராஜயோகத்தையும் தர இருக்கிறதா இருக்குது. புதன் மூன்று முறை பயிற்சியாகி இருக்கிறது. நீங்க எதுலையுமே எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு தொடர்ந்து பார்க்கறப்ப கொஞ்சம் அப்பப்ப செலவு ஏற்படலாம். திடீர் வரவு இருக்கும். கடினமா முயற்சி செய்ய வேண்டியதா இருக்கும். தொழில கொஞ்சம் மந்த நிலைமை இருக்கக்கூடிய சூழ்நிலையும் திடீர்னு பயணம் அலைச்சல்லாம் ஏற்படலாம். வேலையில நெருக்கடி பணிச்சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். உடல் ரீதியான பாதிப்பு, லாபகரமான பயணங்கள் இது எல்லாமே உங்களுக்கு இந்த வாரங்களை தொடருது. அதே மாதிரி இந்த மாதங்கள்ல உங்க வாழ்க்கையில வரக்கூடிய எந்த வாய்ப்புமே நீங்க இழக்காம இருக்க முயற்சி செய்யுங்க. இந்த இரண்டாவது வாரத்துக்கு பின்னாடி கொஞ்சம் தடுமாற்றம் சரியாகி சீரான பாதையில போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இந்த காலகட்டத்துல உங்க நேர்மறை ஆற்றல், படைப்பாற்றல் இது எல்லாமே அதிகரிக்கும். பணியில் இருக்கக்கூடிய மூத்தவங்க உங்க பணியை நினைச்சு பாராட்டுவாங்க. உங்க அந்தஸ்து, பதவி உயர்வு இது எல்லாமே மகிழ்ச்சியான சூழலை கொண்டு வந்து தரும். இந்த மாதத்துல இரண்டாவது பாதியில காதலிக்கக்கூடியவங்களா இருந்தா உங்க காதல் கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க துணையோட நெருக்கம் அதிகரிக்கும். இந்த நேரத்துல நீங்க செல்வாக்கு மிக்க நபர்களோட தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில எதிர்பார்த்த முன்னேற்றம், லாபம் இது எல்லாமே உண்டாகும். உங்க மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்க போகுது. நிலம், கட்டிடம் இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. தினசரி வருமானம் பாக்குறப்ப அதை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி செவ்வாய் இந்த நேரங்களில் ஆட்சி அமர்ந்து உங்களுக்கு ரூசக யோகத்தை உண்டாக்குறாங்க. இதனால குடும்பம், திருமணம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க விட்டு கொடுத்து போகிறதா நல்லது. துளாராசிக்காரங்களுக்கு முதல் பாதியில கலவையான பலனும், அதே மாதிரி இதுக்கு அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்படாம கோபத்துல எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உடல் நலம், உறவு இரண்டுலுமே நீங்க சிறப்பு கவனம் செலுத்திட்டு வர. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.